வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக உள்ளது. உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் என்கிட்ட ஒரு நேயர்லாம் கேட்டாங்க. நிறைய பேர் அந்த இந்த ஒரு கேள்வியே வந்து திருப்பி திருப்பி கேட்டாங்க. மகர ராசி நேயர்கள் வந்து எங்கள் குடும்பத்தை தலையிட்டு நிறைய சிக்கல்கள் வருது, கொளுத்தி போட்டுட்டே இருக்காங்க, ஏதாவது ஒன்று எங்கள் நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்படியா மகர ராசி அதான் செய்யுமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. யாரோ ஒருவர் இருவருக்கு அப்படி நடந்திருந்தால் அது எல்லோருக்கும் அப்படி நடக்கும்ன்றது விதி கிடையாது. எல்லா ராசி நேயர்களும் ரொம்ப நல்லவங்களும் இருக்காங்க, அதில் கெட்டவங்களும் இருப்பாங்க. கிரக நிலைகள் வந்து அவங்கவுங்களுக்கு சுய ஜாதகத்தில் கிரகங்கள் மாறி இருந்தால் நீங்கள் நடந்துக்கிற நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே போல தான் நமக்கு வரக்கூடிய சொந்தங்களும் அது மாதிரி இருக்கும். சொந்தங்களோ நட்போ யாரும் இருந்தாலும் சரி. அதனால் ஒரு ராசியை தனிப்பட்ட முறையில் குறை கூற முடியாது. ஒரு ராசிக்கு கஷ்டம் வர்றதை சொல்லலாம், நல்ல நேரம் வர்றதை சொல்லலாம். இந்த ராசி இதுதான் செய்யும், இந்த கெடுதல் பண்ணுன்ட்டு எந்த ராசியும் நம்ம சொல்ல முடியாது. தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள் சப்தமி தேதி பூராடம் நட்சத்திரம் என்று கடகராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் கும்பராசியில் பிறப்பார்கள். கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருப்பது தனுசு ராசிக்கு மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு செல்ல யோகம் அதிகம் உண்டு. வெளிநாடு சென்று வேலைக்காக பல முயற்சிகள் செய்து அதில் தோல்வி பெற்றவர்கள் எல்லாம் இந்த நேரத்தில் வெற்றி பெறலாம். குரு 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார், லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ராகுவின் மீதும் குரு பார்வை. தற்போது ராகுவோடு சந்திரனும் இணைந்து உள்ளார். சந்திரன் மீது குரு பார்ப்பதால் கஜகேசரி யோகம் சொல்லுவாங்க. நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் சாத்தியமாக உள்ளது உங்களுக்கு. 4ஆம் இடத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சனி. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் உங்களை குழப்பி விடுவார்கள். பல பிரச்சனைகள் தேடி வரும். சில பேர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கோபம் அதிகமாக வரும். கோபத்தால் தான் அவங்களுக்கு சிக்கலும் தேடி வரும். கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் அதிக பாசம் கொண்டவர்கள் தனுசு ராசினியர்கள். அதே சமயம் எல்லோரையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் தனுசு ராசினியர்கள். அடுத்தவர்கள் அறிவுரையை ஏற்க ஏற்க மறுப்பார்கள் தனுசு ராசினியர்கள். அடுத்தவர்கள் நல்லதை சொன்னால் அதை நீங்கள் வெளியே மறுத்துவிட்டு உள்ளே ஏற்றுக்கொண்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். 7ஆம் இடத்தில் புதன், சூரியன், குரு சேர்ந்திருப்பது நிறைய நன்மைகள். மூன்று கிரகங்களும் பார்வை உங்கள் ராசியின் மீது நிறைய வெற்றிகளை கொடுக்கும். குரு பார்வை கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம். தனுசு ராசினியர்களும் இப்பொழுது யாரெல்லாம் இணைந்து செல்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வெற்றி உண்டாகும். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். வீடு கட்ட, வீடு வாங்க அது போன்ற நிலையில் இருக்கும் தனுசு ராசினியர்களுக்கு இந்த நேரம் மிக மிக சாதகமாக உள்ளது. பாக்கியஸ்தானாதிபதி சூரிய பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பதால் தந்தை கிரகம் வலுப்பெற்று உள்ளது. தந்தை மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள், பாக பிரிவினைகள், வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். மூலம் கேது தசையில் பிறந்திருப்பார்கள். கேது தசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை, சூரிய தசை. சூரிய தசையில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 28 வயது மேலே கடந்துன்னு போயிருப்பாங்க. சூரிய தசை நிறைய நன்மைகள், அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டாகும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சூரிய கிரகம் லக்னத்திலிருந்து எங்கு அமர்ந்திருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய தசைக்கு பிறகு சந்திர தசை என்ன செய்யும்? சந்திர தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில பாதிப்புகளை கொடுக்கும், சில சங்கடங்களையும் கொடுக்கும். அந்த சங்கடங்கள், பாதிப்புகள் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு திங்கட்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவது, அல்லது திங்களூர் சந்திரன் கோயில், திருப்பதி போன்ற ஸ்தலங்களில் பெருமாளை தரிசனம் செய்வது நிறைய நன்மைகள் ஏற்படும் சந்திரனால். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை உங்களுக்கு ரெண்டு விதமாக வேலை செய்யும். ஃபர்ஸ்ட் ஆஃப் யோகத்தை கொடுக்கும், செகண்ட் ஆஃப் கஷ்டங்களை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கெடுதலை கொடுத்துரும், செகண்ட் ஆஃப் நல்லதை செய்யும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் விரய ஸ்தானாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அதனால் வந்து செவ்வாய் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை செய்ய வேண்டும் என்றால் முருகப்பெருமான் பாதத்தை சரணடைந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருக்கு, லக்னத்தில் இருக்கு, 12ஆம் இடத்துல இருக்கு, 2ஆம் வீட்டில் இருக்கு, 4ஆம் இடத்துல இருக்கு, 8ஆம் இடத்துல இருக்கு. இதெல்லாம் செவ்வாய் தோஷங்கள். இந்த தோஷங்கள் இருக்கும் பொழுது அவர்கள் தனித்திருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்திற்கு அரளிப்பூ மாலை, அடுத்து செவ்வாய் கிரகத்தின் தானியமான முழு தோரை பருப்பு, நவ தானியங்கள் அது ஒன்று, அதை வைத்து தீபம் ஏற்றி, இது நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா வடபழனி கோயிலில் வாழைப்பூ வைத்து இந்த பரிகார தோசை நிவர்த்தியை செய்வார்கள். அது தொடர்ந்து 9 மாதம் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை, மாதத்தில் ஒரு செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை நான் போயிட்டு அந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன், அடுத்த செவ்வாய்க்கிழமை அதே நாள் அதே நேரத்தில் போக முடியலன்னா அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை போகலாம். 9 மாதம் உங்களுக்கு என்ன தடை இருக்குது? கடன் தொல்லைகள் இருக்கா? திருமணம் ஆகலையா? மனைவி கணவன் மனைவி வாழ்க்கையில் சண்டை பிரச்சனைகளா? விவாகரத்து வரைக்கும் போகுதா? பண நெருக்கடி அதிகமாக இருக்கா? loan நிறையா கட்டுறீங்களா? எனக்கு வந்து இதை மன உளைச்சலாக இருக்குது, வேலை செய்கிறதுல என்ன மேலதிகாரிகள் டார்ச்சர் பண்ணுறாங்க, அல்லது குடும்பத்தில் எனக்கு வந்து என்னுடைய கணவர் இன்னொரு பெண்ணிடம் தொடர்பு வைத்துள்ளார், என்னுடைய மனைவி இன்னொரு ஆணிடம் தொடர்பு வைத்துள்ளார், இப்படி பலவிதமான பிரச்சனைகள் பல பேர்களுக்கு இருக்கும். அது எல்லோருக்கும் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அவரவர்கள் ஜாதகத்தில் சில விரையாதிபதி திசைகள் நடந்திருந்தால் அது போன்ற நிலைகள் வரும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இந்த முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அத்தகையான பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நாகதோஷம், 2ஆம் வீட்டில் கேது, 4ஆம் 7ஆம் 7, 8, 12ஆம் இடத்தில் சர்ப்பங்கள் இருந்தால், சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் அந்த விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த தொல்லைகள் நீங்கும். ஒரு நேயர் வந்து தொடர்ச்சியாக யூடியூப் நேயர், அவர் மும்பையிலிருந்து என்னை தேடி வந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி, செவ்வாய், கேது. அவர் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு வருடத்தில் செல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை இவரும் ஒன்று சொல்லி நோட்டீஸ் கொடுத்தாங்களாம். அப்பேற்பட்டவர் வந்து எல்லா செல்வத்தையும், அதாவது ஃப்ளைட்லேயே போகிறாங்கன்னா எவ்வளோ பணக்காராக இருப்பாங்க, எல்லா செல்வத்தையும் இழந்து விட்டு நாடோடியாக ஒவ்வொரு, அதாவது தன் மனைவி தன் குழந்தைகளை போகிற இடத்தெல்லாம் கூட்டுன்னு போயிட்டு அந்த குழந்தைக்கு எதிர்காலம் என்பதே இல்லாத மாதிரி பரதேசி போல சுற்றி இருந்தாங்க. அவங்க தொடர்ச்சியாக என்கிட்ட வந்து பரிகாரம், நான் என்ன கேட்டாங்க, நான் எதுவும் பரிகாரம்னா ஒன்றும் ஒரு மாய மந்திரம்லாம் அதுவும் கிடையாது. கோயிலில் போயிட்டு எந்த கிரகம் வீக் ஆகுதோ அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை தரிசனம் செய்து ஒரு 4 பேருக்கு, 4 இல்லாத ஏழைகளுக்கு பால் உணவு வாங்கி கொடுப்பது, அன்னதானம் செய்வது, இதுதான் பரிகாரம் அப்படின்னு நான் வடபழனி கோயிலுக்கு சொல்லியிருந்தேன். அவர் இங்கேயே ஒவ்வொரு மாதமும் வந்து சென்று அந்த கோயிலுக்கு போய் பண்ணிட்டு போனார். இன்னைக்கு வந்து ஒரு, அதாவது எல்லாத்தையும் இழந்துட்டார், சொந்த வீடு கீடு எல்லாத்தையும் இழந்துட்டார். இப்போது ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கை, வேலை, யாரோ ஒரு அதிகாரியோ யாரோ அவங்கள பார்த்து அவங்களுக்கு ஒரு இடத்த தங்குறதுக்கு இடத்த வந்து வாடகை இல்லாமல் கொடுத்து வேலையும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, முயற்சி, கடவுளை வழிபட்டு விட்டு நாம் முயற்சி செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு தசை நிறைய நன்மைகளை கொடுக்கும். ராகு தசைக்கு துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகு தசைக்கு பிறகு குரு தசை, உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு தசை வரும். குரு தசையில ஹெல்த் இஷ்யூ பார்த்துங்க. சொந்தக்காரங்கள்லாம் பகையாவாங்க. அது பகையாகாமல் இருக்கிறதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். தனுசு ராசி குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் முயற்சியை தொடருங்கள். நிறைந்த நன்மைகள் எதிர்பார்த்து உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். நிறைய நன்மைகள் ஏற்படும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம்.